அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். காற்று பிரியாத நிலையில், அதாவது உலுவுடன் ஒருவர் பள்ளிவாசலில் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருந்தால் அவர் தொழுகையில் ஈடுபட்டவர் போன்றவராவார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 176. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு செயலை செய்வதால் அதற்குரிய கூலி வழங்கப்படுவது நியாயம். ஆனால் அல்லாஹ் அளவற்ற அருளாளன் என்பதை நிரூபிப்பதற்கான பல சான்றுகளுள் இதுவும் ஒரு சான்றாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும் வகையில், ஒருவர் உலுவுடன் இருக்கும் நிலையில் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருந்தால் எவ்வளவு நேரம் அவர் பள்ளிவாசலில் காத்திருக்கின்றாரோ அவ்வளவு நேரமும் தொழுது கொண்டிருந்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அது அவருடைய கணக்கில் பதிவு செய்யப்படும் என்ற பொருளில் தொழுகைக்காக எதிர்பார்த்து காத்திருப்பவரும் தொழுகையில் ஈடுபட்டவரை போன்றவராவார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, மற்ற மற்ற காரணங்களை ஒருவர் முன்னிறுத்தி காத்திருப்பதிலும் சுகம் இருக்கிறது என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் காத்திருப்பதால் நன்மை இருக்கிறது, வணக்க வழிபாட்டில் ஈடுபட்ட அந்த அந்தஸ்தை பெறுகிறோம் என்ற சுப செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. எனவே வாய்ப்பை பயன்படுத்தி நன்மையை பெற்றுக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.